செயலாளர் VS துரை அவர்களுக்கு மருத்துவர் முருகேசன் ஐயா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். சகோதர சங்க தலைவர் அவர்களுக்கு டாக்டர் ரவிக்குமார் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். சகோதர சங்க செயலாளர் திரு ரவிசங்கர் அவர்களுக்கு திரு குணசேகரன் ஐயா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். சகோதர சங்க பொருளாளர் திரு ராகுல் மணிவண்ணன் அவர்களுக்கு பேராசிரியர் அவர்கள் சால்வை, இயக்குனர் அவர்கள் சால்வை. இங்கே முன்னால் நீங்க வந்து நில்லுங்க. சகோதர சங்க துணைத் தலைவர் அசோகன் அவர்களுக்கு டாக்டர் முருகேசன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். சகோதர சங்கத்தை சேர்ந்த ஞான ரவி அவர்களுக்கு அறக்கட்டளை தலைவர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். அறக்கட்டளை உறுப்பினர் நிர்வாகிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சகோதர சங்க வாங்க, ராஜ்குமார் சார் வாங்க, முரளி வாங்க, மேலாளர் வாங்க. சால்வை அணிவிப்பார்கள். உடன் மருத்துவர் ஐயாவும் இணைந்து சால்வை போர்த்த விரும்புகிறார். ரெண்டு பேரும் சேர்ந்து போத்திருங்க. டாக்டர் பேராசிரியர் முரளிராஜ் அவர்களுக்கு அம்மா அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
தேவேந்திர அறக்கட்டளையின் பொருளாளர் அவர்களுக்கு திரு அசோகன் துணை செயலாளர் சகோதர சங்கம் அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்வார். டாக்டர் முரளி அறக்கட்டளை உறுப்பினர் அவர்களுக்கு மேலாளர் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
அறக்கட்டளை உறுப்பினர் திரு ராஜ்குமார் அவர்களுக்கு தலைவர் அறக்கட்டளை தலைவர்கள் சால்வை அணிவிப்பார்கள். வீரப்பட்டன் ஆசிரியர் அவர்கள் மேடைக்கு அழைக்கின்றோம். தொழிலாளர்களை வர சொல்லுங்க. சால்வை அணிவித்து கௌரவப்படுத்த கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மண்டபத்தின் காவலர் திரு பாஸ்கர் அவர்களுக்கு சகோதர சங்க செயலாளர் வாங்க. மதிப்பிற்குரிய தூய்மை பணியாளர் எல்லாம் ஒண்ணு தானே. டெப்டி கலெக்டர் சி பெரியசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். டெப்டி கலெக்டர் சி அழைக்கின்றோம். அவர் அங்கே இருங்க, நான் உங்க இடத்துல வந்து சால்வை அணிக்கிறோம். நீங்க கொடுத்துருங்க.
பண்ணக்காத ஒரே காரணம் இவங்களா இருந்தது தான். கூடவே இருந்து எங்களை படிக்க வச்சு இன்னைக்கும் என்னோட ஒரு ஆஸ்பத்திரி நிர்வகிச்சிட்டு இருக்கிறாரு. ரோபோ மாதிரி நடப்பாரு, ரோபோ மாதிரி அந்த ஆஸ்பத்திரியை சுத்தி வந்துட்டே இருப்பாரு, ஆஸ்பத்திரிக்குள்ளேயே தான் இருப்பாரு. Thank you.
இந்த விழாவை நடத்தி கொண்டிருப்பவருமாகிய நம்மளுடைய உறவுக்காரர், சொந்தக்காரர் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கு மணப்பாறை GK மருத்துவமனையின் சார்பிலும் திருச்சி வம்ச மருத்துவமனையின் சார்பிலும் இந்த பொன்னாடை அணிவித்து அவருடைய பணி மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மருத்துவர் பணிக்காலத்துல நாங்க ரொம்ப அவரை தொல்லை பண்ணிட்டோம். சிறப்பு இருந்ததுன்னா வாங்கன்னு நன்கொடை கேட்டு ரொம்ப அதிகமா தொல்லை பண்ணுவோம். ஆனா வாரண்டியாவே எங்களை கூப்பிட்டு சொன்னன்னைக்கு போங்க, உங்களுக்கு பணம் உங்க இடம் தேடி வந்துருன்னு சொல்லி திருச்சிக்கு வர்றதுக்குள்ளார பணம் தயாரா இருந்துச்சு. நன்கொடை தொகை வந்து கேட்டோம், நீங்க திருச்சிக்கு போங்க பணம் தயாரா இருக்குன்னு சொல்லி வர்றதுக்குள்ளார ரெடி பண்ணி.